அடுத்தது வந்து இந்த பெருநாள் தொழுகை அன்னைக்கு என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, முன்னாடி பின்னாடி நிறைய பேர் சுன்னத்துங்கிற பேர்ல தொழுகிறாங்க. பெருநாள் தொழுகைக்கு வந்துடுறாங்களா, வந்தவொடனே முன் சுன்னத்து, தொழுது முடிச்சவன பின் சுன்னத்து, இப்படி எல்லாம் தொழுகிற காட்சியை பார்க்கிறோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் லம் யுஸல்லி கப்லஹா வலா பாதஹா, பெருநாள் தொழுகைக்கு முந்தி அவங்க எதையும் தொழுவல, பெருநாள் தொழுகைக்கு பிந்தியும் தொழுவல. பெருநாள் தொழுகை அன்னைக்கு பெருநாள் தொழுகை மட்டும்தான் தொழுதாங்களே தவிர முந்தியும் பிந்தியும் தொழலை என்ற Hadhees வந்து புகாரியில தொள்ளாயிரத்தி பதினொன்னு, தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு, ஆயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி ஒன்னு, ஐயாயிரத்தி நானூத்தி முப்பத்தி ஒன்னு, ஐயாயிரத்தி நானூத்தி முப்பத்தி மூணு ஆகிய Hadheesகள்ல நம்ம பார்க்கிறோம். இது ஒரு நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு சட்டம். சில பேர் விளங்காம பெருநாளைக்கு முன்னாடி ஒரு சுன்னத்துன்னு சொல்லிட்டு இருக்கிறார்கள். அடுத்து ஒரு விஷயம் என்னன்னு கேட்டா, பெருநாள் அன்னைக்கு ஜும்மா வந்துருது பாருங்க, அது ஒரு முக்கியமான ஒரு மேட்ருங்க. இப்ப நமக்கு இப்படி வருது, இந்த வருஷம் வெள்ளிக்கிழமை என்று பெருநாள் வருகிறது. பெருநாள் வந்தோம்னு சொன்னா பெருநாள் தொழுகையும் தொழணும், ஜும்மாவும் தொழணும் இல்லையா? இதுல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு விதிவிலக்கு பண்றாங்க. பெருநாள் தொழுகை அன்றைக்கு ஜும்மா, ஜும்மா அன்றைக்கு பெருநாள் வந்து விடுமையானால் பெருநாள் தொழுகையை தொழுதுட்டால் ஜும்மா அன்னைக்கு கட்டாயம் கிடையாது. விரும்பியவர்கள் தொழுது கொள்ளலாம், விரும்பாதவங்க வராம கூட இருந்துக்கலாம். இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்த ஒரு சலுகை, அதை நம்ம விளங்கி வைத்துக் கொள்ள வேண்டும். தொழுகிறோம் எல்லாரும் தொழுவுங்க, ஆர்வம் உள்ளவங்க. ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்றைக்கு ஜும்மாவுக்கு வரலன்னு சொன்னா குற்றம் இல்லைன்ட்டாங்க. இது நீங்க புகாரில கூட நீங்க பார்க்கலாம். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு காலத்துல வந்து பெரு வெள்ளிக்கிழமை பெருநாள் வருது. உஸ்மான் ரலியல்லாஹு என்ன பண்றாங்கன்னு கேட்டா, இன்னைக்கு இப்ப பெருநாள் தொழுதீங்களா, நீங்க விரும்பினா ஜும்மாவுக்கு நீங்க வர தேவையில்லை அப்படின்னு மக்கள் மத்தியில் டிக்ளேர் பண்றாங்க. இது புகாரியில ஐயாயிரத்தி நூத்தி நாற்பத்தி அஞ்சாவது Hadhees ஆக இருக்கிறது. இது உஸ்மான் ரலியல்லாஹுடைய ஒரு சொந்த செயல் மாதிரி தெரிகிறது, அது மார்க்கம் ஆகாது உண்மைதான். ஆனாலும் இப்னு சுபைர் அவர்கள் அவங்களுடைய காலத்துல வந்து வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வந்து பெருநாள் வந்துருச்சு. அவங்க என்ன பண்றாங்கன்னு கேட்டா, பெருநாள் தொழு வச்சுட்டு ஜும்மா தொழுவிக்க வரல. அப்ப இது இப்னு அப்பாஸ் போய் என்ன பண்ணுது, கம்ப்ளைண்ட் பண்றாங்க எல்லாரும், என்னங்க வெள்ளிக்கிழமை பெருநாள் தொழுதாரு ஜும்மா தொழு வரலன்னு சொல்லி சொன்ன உடனே இப்னு அப்பாஸ் சொல்றாங்க, அசாப சுன்னா, அவர் சுன்னத்துப்படி நபி வழியை பேணி இருக்கிறார், நபி வழி இதுதான். பெருநாளும் ஜும்மாவும் சேர்ந்து வந்தால் விரும்பினால் என்ன செய்யலாம் அவங்க. ஆனா விரும்பினால்ங்கிற ஜும்மாவுக்கு தான், பெருநாள் கம்பல்சரி. பெருநாள் தொழுகை கண்டிப்பா வந்தாகணும். பெருநாள் தொழுத பிறகு அன்னைக்கு விரும்பினார்களே ஆனால் ஜும்மாவுல கலந்து கொள்ளலாம். இல்லைன்னு சொன்னா அவங்க ஜும்மாவுக்கு வராமே படுத்துங்கன்னா கூட அது மார்க்கத்துல குற்றம் கிடையாது. இது ஒரு சலுகை இருக்கிறது, விரும்பியவர்கள் என்ன செய்யலாம், இதை பயன்படுத்திக் கொள்ளலாம். இது ஒரு முக்கியமான விஷயம். அதுக்கப்புறம் வந்து மற்றதெல்லாம் என்னன்னா, பெருநாள் தொழுகை அன்னைக்கு நம்ம இன்னைக்கு பார்க்கிறோம், பெரும்பாலான ஊர்களில் வந்து முதல் ரக்காத்துல ஒரு மூணு தக்பீரும் இரண்டாவது ரக்காத்துல ஒரு மூணு தக்பீரும் சொல்லி தான் தொழுகிறார்கள் இந்தியாவை பொறுத்த வரைக்கும். ஆனா இது தவறு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த ஒரு பெருநாள் தொழுகையிலையும் முதல் ரக்காத்துல மூணு தக்பீரும் இரண்டாவது ரக்காத்துல மூணு தக்பீரும் சொன்னார்கள் என்பதற்கு எந்த விதமான ஆதாரமும் கிடையாது. ஆனால் எதுக்கு ஆதாரம் இருக்குதுன்னு கேட்டா, முதல் ரக்காத்துல ஏழு தக்பீர் சொன்னார்கள், இரண்டாவது ரக்காத்துல ஐந்து தக்பீர் சொன்னார்கள் என்பதற்கு ஏராளமான சான்றுகள் இருக்கிறது. உதாரணத்துக்கு இப்னு மாஜாவுல ஆயிரத்தி இருநூத்தி அறுபத்தி ஏழாவது Hadhees ல நம்ம பார்க்கிறோம். அப்ப பெருநாள் தினத்துல வந்து கிராத்து சனாவெல்லாம் ஓதி முடிச்சு கிராத் ஓதுறதுக்கு முன்னாடி ஏழு தடவை அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர்னு சொல்லணும். அதுக்கப்புறம் ரெண்டாவது ரக்காத்துல வந்து அஞ்சு தடவை அது மாதிரி தக்பீர் சொல்லணும். இது ஒரு தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். அந்த தொழுகையில கூட நிறைய என்ன பண்றாங்கன்னா ஒரு குழப்பம் பண்ணி போடுறாங்க. ஏழு தடவை தக்பீர் சொல்லும் பொழுது ஏழு தடவை கையை உயர்த்தி உயர்த்தி அவுத்து அவுத்து கட்டுறாங்க. அது சுன்னத்து கிடையாது. பெருநாள் தொழுகை அன்னைக்கு என்ன பண்ணணும்னா ஏழு தக்பீர் சொல்றோம்ல, தக்பீருங்கிற வார்த்தைக்கு அர்த்தம் அல்லாஹ் அக்பர் என்று கூறுவதுதான். கையை உயர்த்துவதற்கு பேர் தக்பீர் கிடையாது. தக்பீர் என்றால் அது ஒரு முழக்கம் தானே தவிர அது ஒரு செயலுக்கு பேர் கிடையாது. அப்ப ஏழு முறை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தக்பீர் சொன்னார்கள் சொன்னா அல்லாஹ் அக்பர்னு தக்பீரை கட்டிட்டீங்க. இப்படி கட்டிட்டீங்களா? கையை கட்டின பிறகு அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் என்று அப்படி தக்பீரை சொல்லணுமே தவிர இப்படி இப்படி கையை தொங்க விடுற பழக்கம் இருக்கிறது, அவுத்து அவுத்து கட்டுற பழக்கம். சில ஆளுக்கு இப்படி இப்படி கட்டுவாங்க, சில ஆளுக்கு இப்படி இப்படின்றாங்க, கடைசியா வந்து இப்படி கட்டிக்கிடுவாங்க. ரெண்டுமே தப்பு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதல் ரக்காத்துல ஏழு முறை தக்பீர் சொன்னார்கள், இரண்டாவது ரக்காத்துல ஐந்து முறை தக்பீர் சொன்னார்கள். தக்பீர் சொல்ல வேண்டும். ஒரு தக்பீருக்கும் அடுத்த தக்பீருக்கும் மத்தியில சிலதை ஓத வேண்டும் என்றெல்லாம் நம்ம விளக்கி வச்சிருக்கிறோம். அப்படிலாம் எதுவும் ஓதல. அல்லாஹ் அக்பர்னு சொல்லி கொண்டிருக்கணுமே தவிர ஒரு தக்பீருக்கு அடுத்த தக்பீருக்கு இடையில சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர்னு ஒரு ஓதுவதை பழக்கமா வைத்திருக்கிறார்கள். சில பேர் சுன்னத்து என்று எழுதி வைத்திருக்கிறார்கள். இப்படி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்ததற்கு எந்த விதமான ஒரு ஆதாரமும் கிடையாது. அது ரொம்ப ரொம்ப பிற்காலத்தில் நுழைக்கப்பட்ட ஒரு வழிமுறை என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். அந்த பெருநாள் தினத்தில் வந்து ஓதுறதுக்கு வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சப்பிஹிஸ்ம ரப்பிக்கல் அலா என்ற சூறாவையும் ஹல் அதாக ஹதீசுல் காஷியா என்ற சூறாவையும் தான் ஓதி இருக்கிறார்கள். அதான் சுன்னத்து. இது சஹீஹ் முஸ்லிம்ல ஆயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி ரெண்டாவது Hadhees ல பார்க்கலாம். அதனால பெருநாள் தொழுகையில முடிஞ்ச அளவுக்கு முதல் ரக்காத்துல சப்பிஹிஸ்ம ரப்பிக்கல் அலான்னு வரக்கூடிய அந்த சூறா ஓதுங்க. இரண்டாவது சூறாவுல ஹல் அதாக ஹதீசுல் காஷியா, இது ஒரு சுன்னத்து. ஜும்மாவிலையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை ஓதி இருக்கிறார்கள், பெருநாள்லையும் ஓதி இருக்கிறார்கள். ஒரு நாள் ஒரு தடவை பெருநாளும் ஜும்மாவும் ஒரே நாள்ல வந்துட்ட பொழுது ரெண்டுலையும் ஓதுனாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெருநாள் தொழுகையிலையும் சப்பிஹிஸ்ம ஹல்லத்தா ஓதினார்கள், அப்புறம் வந்து ஜும்மாவிலையும் அதை ஓதினார்கள் என்ற Hadhees நம்ம முஸ்லிம்ல பார்க்கிறோம். அதனால இமாம் வந்து ஜும்மா தொழுது இருக்கிறாங்கன்னு விளங்குது. மக்களுக்கு செலவு கொடுத்திருக்கிறாங்க, இமாம் வந்து என்ன பண்ணியிருக்கிறாங்க, ஜும்மா தொழுகை நடத்தி இருக்கிறார்கள் என்பதற்கும் அதுல ஒரு ஆதாரம் கிடைக்கிறது. இது ஒரு விஷயம். அதுபோக பெருநாள் தொழுகைக்கு பாங்கு இகாமத்து இல்லைங்கிறதெல்லாம் நமக்கு தெரிஞ்ச விஷயம். யாரும் பாங்கு இகாமத்தெல்லாம் சொல்வது கிடையாது. பெருநாள் தொழுகைக்கு வந்து தொழுகைக்கு பின்னாடி குத்துபா, மற்றதெல்லாம் தொழுகைக்கு முன்னாடி இருக்கும், தொழுகைக்கு பின்னாடி குத்துபா இருக்கும் என்ற ஒரு சுன்னத்து இருக்கிறது. அதை நம்ம எல்லாரும் தெரிஞ்சு வச்சிருக்கிறோம். அதுல வந்து அதிகமா குழப்பத்துக்கு இடம் கிடையாது. அதே மாதிரி வந்து இந்த பெருநாள் தினத்துல தக்பீர் சொல்றது ஒரு ஒரு பழக்கம் நம்ம இருக்கிறது. ஆனா பெருநாள் அன்னைக்கு தக்பீர் சொல்லணும், நிறைய சொல்லணும், அதிகம் அதிகம் செய்யணும். தக்பீர்னா என்ன? அல்லாஹ் அக்பர் தான். தஹ்மீத் என்றால் அல்ஹம்துலில்லாஹ், தக்பீர் என்றால் அல்லாஹ் அக்பர், தஹ்லீல் என்றால் லா இலாஹ இல்லல்லாஹ், தஸ்பீஹ் என்றால் சுப்ஹானல்லாஹ். இப்படி ஒவ்வொரு திக்ருக்கும் ஒரு ஒரு ஷார்ட் ஃபார்ம், ஒரு சுருக்கு சொல்ல மார்க்கத்தில் நமக்கு சொல்லித் தரப்பட்டிருக்கிறது. அப்ப தக்பீர் சொன்னார்கள் தான் வருதே தவிர அதுக்குன்னு ஒரு ஒரு பாடல் மாதிரி அமைத்து ஒரு ராகம் போட்டு பாடுவது வந்து மார்க்கத்தில் ஆதாரம் கிடையாது. எப்படிலாம் நம்ம பாடுறோம்? அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் லா இலாஹ இல்லல்லாஹு அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் வலில்லாஹில் ஹம்து அல்லாஹ் அக்பர் கபீரா வல்ஹம்துலில்லாஹி கசீரா வ சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி புக்ரத்தன் வஅசீலா லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தா வ நஸர அப்தா வ அஸ்ஸ ஜுந்தா வ ஹஸமல் அஹ்ஸாப வஹ்தா அப்படின்னு ஒரு பெரிய ஒரு திக்ரு. இதை வந்து பள்ளிவாசல்கள்ல கோரஸா கூட்டமா உட்கார்ந்து கொண்டு சொல்லுகிற ஒரு பழக்கத்தை நம்ம பார்க்கிறோம். இந்த திக்ர் வந்து பெருநாளைக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதற்கு எந்த விதமான ஆதாரமும் கிடையாது. அதிகமா தக்பீர் சொன்னாங்கன்னு இருக்கிறது. போகும்போதும் வரும்போதும் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர்னு சொல்லிட்டே போங்க. வண்டி ஓட்டிட்டு போறீங்களா, அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர்னு சொல்லிக்கிட்டே போங்க. உட்கார்ந்து இருக்கிறீங்களா, சும்மா வெட்டி பேசி பேசாம அவங்க அவங்களாக அல்லாஹ் அக்பர் சொல்லிக்கொண்டே இருங்கள். வீண் பேச்சு பேசாமல் அல்லாஹ்வை அதிகம் அதிகம் பெருமைப்படுத்துங்க. அதுக்குன்னு ஒரு யூனிஃபார்மா ஒரு வாசகத்தை உண்டாக்கி இந்த யூனிஃபார்மை தான் நீங்க செய்யணும்னு சொன்னா அது ரசூலுடைய அதிகாரம், நமக்கு அதிகாரம் கிடையாது. அல்லாஹ்வுடைய ரசூல் ஒன்றை நமக்கு யூனிஃபார்மா சொல்லி தரலைங்கும் பொழுது நாமளா ஒரு மனுஷன் உண்டாக்குனதை போய் பெருநா அன்னைக்கு போய் அல்லாஹ்வுடைய ரசூலை விட ஒரு ஆளை பெரிய ஆளை ஏத்துக்கிற மாதிரி வந்துடும். அதிக பிரசங்கித்தனம் அது. அதனால அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் கபீரான்னு சொல்வதும் சுன்னத்துல இல்ல. அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் லா இலாஹ இல்லல்லாஹ் அல்லாஹ் அக்பர் அப்படி பெருசா ஓதுறமே, அதுக்கும் நபி வழியில் ஆதாரம் கிடையாது. அன்றைய தினத்தில் நீங்க அல்லாஹ் அதிகம் அதிகம் நீங்கள் பெருமைப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பது இது ஒரு விளங்கிக் கொள்ள வேண்டிய விஷயம். இந்த மாதிரியான சுன்னத்துகளை எல்லாம் விளங்கி கடைபிடிக்கக்கூடிய மக்களாக உங்களையும் எங்களையும் அல்லாஹ் ஆக்கியருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.